பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1708வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் டிசம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா செய்தியை கேட்டு அநேகர் ஆசீர்வதிக்கப்படுறீங்க, அநேகர் ஜெபிக்கிறேன் என்று என்னிடம் சொல்லுறீங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். தேவன் இந்த ஊழியத்தின் மூலமாய் மகிமைப்படுவாராக. அநேக ஜனங்களோடு தைரியமான வார்த்தைகளை பேசுவாராக. ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு இந்த ஊழியம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காக ஜெபியுங்கள். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்துல பல ஊழியங்களை செய்கிற ஊழியங்கள் இருக்கிறது. அந்த ஊழியங்களுக்கு தேவையான பணம், பொருள் தேவையை கர்த்தர் சந்திக்கும்படியாக விசேஷமாய் இந்த மாதத்துல எல்லா ஊழியங்களுக்கும் தேவைகள் அதிகமாக இருக்கிறபடியால் தேவன் ஒவ்வொரு நாளும் அவங்க தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 18ஆம் அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்கள். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இந்த வார்த்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆண்டவர் பல இடங்களிலே இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்னு சொல்லி. இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்துல இருக்கிறார். இந்த கொரிந்து பட்டணத்துல அவர் இருக்கும்போதுதான் இரவு தரிசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாமல் பேசு, மௌனமா இராத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி உன் மேல கை போட முடியாது அப்படி சொல்லி அவனை ஆறுதல் படுத்துகிறார். அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கொரிந்து பட்டணத்தில் உள்ள ஜனங்கள் விக்கிரக ஆராதனையில மூழ்கி போயிருந்தனர். வீனஸ் என்ற ஒரு தேவதையை வழிபட்டு கொண்டிருந்தனர். அதற்காக பெரிய கோயில்களை கட்டி அவர்கள் ஆடவும் பாடவும் வழிபடவும் ஆரம்பித்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலை அங்கே கொண்டு போய் இந்த பட்டணத்துல சுவிசேஷம் பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார், அதற்காக பேசுகிறார். ஜனங்களை குறித்து பயப்படாத, யாரும் உன் மேல கை போட முடியாதுன்னு சொல்லி இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, குறிப்பாக தேவ ஊழியர்கள் கவனித்து கொண்டிருப்பாங்கன்னா, உங்க பட்டணத்துல உங்க கிராமத்துல கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். எதுக்கு தெரியுமா? நீங்கள் இயேசுவினுடைய அன்பை சொல்வதற்காக. ஆண்டவருடைய சித்தம் இல்லாம உங்க மேல யாரும் கை போட முடியாது. எனவே நீங்கள் தைரியமாய் இந்த நாட்களில இயேசுவினுடைய அன்பை சொல்ல வேண்டும். இது ஒரு நல்ல மாதம். எனவே இந்த மாதத்துல இயேசுநாதருடைய பிறந்த அந்த செய்தியை எல்லா மக்களுக்கும் சொல்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு. எனவே இதை வாய்ப்பாய் பயன்படுத்தி கொண்டு தினசரி அநேக பேருக்கு இயேசுவை பற்றி சொல்லுங்க. இதே அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு கொரிந்து பட்டணத்துல பெரிய அசைவை ரட்சிக்கத்தக்கதான வார்த்தைகளை கர்த்தர் பவுல் மூலமாய் செய்தார். இன்றைக்கும் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட இயேசுநாதருடைய அன்பை சொல்வதற்கு பயப்படக்கூடாது. சில நேரங்களில் இந்த பட்டணத்து ஜனங்கள் நம்மளை ஏதோ திட்டிடுவாங்களோ, நம்மளை பேசிடுவாங்களோ, விரட்டிடுவாங்களோ, அடிச்சிருவாங்களோ அப்படி பயப்படக்கூடாது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், உலகத்தில் இருப்பவனிலும் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஆண்டவருடைய சித்தம் இல்லாம எதுவும் நடக்க போறது கிடையாது. எனவே தைரியமா ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிற பட்டணத்துல இயேசுவே தேவன் என்று சொல்லி திருஷ்டாந்தரப்படுத்தி நீங்கள் இயேசுவை பற்றி சொல்லுங்கள். தேவன் உங்க மூலமா பயன்படுத்துவார். உங்க மூலமா இருக்கிற காரியங்கள் வெளிப்படும். உங்கள் மூலமாய் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று விசுவாசமாய் தேவனுடைய சபையில் சேர்க்கப்படுவார்கள். எனவே இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மேல கை போட முடியாது. எந்த ஒரு பிரச்சனை நமக்கு வருது அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் ஆண்டவரை சந்தித்த பிறகுதான் நமக்கு வர வேண்டும். ஆண்டவர் திராணிக்கு மேல ஒரு நாளும் ஒருவரையும் சோதிக்கப்பட விடமாட்டார். அப்படி சோதிக்கப்பட்டாலும் தப்பித்து கொள்ளும்படி போக்கை உண்டு பண்ணுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே தைரியத்தோடு இந்த நாளில் ஆண்டவருக்காய் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் இருக்கிற பட்டணத்திலே இயேசுவினுடைய அன்பை சொல்ல ஆண்டவர் இந்த நாளில் எங்களை பலப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க. ஆண்டவரை, கொரிந்து பட்டணத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வெளிப்படுத்தினீரே, தரிசனத்தில் பேசினீரே. அதே போல ஆண்டவரே, நாங்கள் இருக்கிற பட்டணத்தில் இயேசுவினுடைய அன்பை தைரியமா சொல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எழும்பி பிரகாசிக்க உதவி செய்வீராக. உங்க பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.